வணக்கம் நண்பர்களே. தூய்மை பணியாளர்கள் சங்கத்தி சங்க நிர்வாகிகளுடன் நேற்று ஸ்டாலின் அமர்ந்து தேநீர் அருந்தினார். அதாவது அந்த தூய்மை பணியாளர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பின்பு இந்த கோரிக்கையை ஏற்று, அரசின் கோரிக்கையை ஏற்று ஒத்துழைப்பு தந்ததற்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விதமாக இந்த தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது என்று நாம் எடுத்துக்கொள்வோம். எதுக்காக ஏற்பாடு செஞ்சாங்கன்னு தெரியாது. ஏன்னா வழக்கு போட்டதே திமுக காரங்கன்னா அப்புறம் அதில் போய் தேநீர் அருந்தினவங்களுடைய மனநிலையை நம்ம சொல்லவே வேண்டாம். இதன் பின்னணியெல்லாம் நம்ம சொல்லி தான் தெரிய வேண்டியது இல்லை. இதெல்லாம் புரிந்து கொள்ளப்பட்ட உண்மைகள். இவர்களெல்லாம் எப்படி ஒரு கூட்டணியாக சேர்ந்து தூய்மை பணியாளர்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள் அல்லது பழி பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குறைஞ்சபட்ச வெற்றி கூட இல்லாமல் இந்த சங்கம் வெ கொஞ்சம் வெக்கப்பட்டாவது அந்த தேநீர் விருந்தை தவிர்த்திருக்கணும். போய் குடிச்சிட்டாங்க, டீயை குடிச்சாச்சு, பிரச்சனை இல்லை. அதில் கலந்து கொண்ட ஜெயக்குமார் என்பவர் பத்திரிகையாளர் சவுக்குமணியினுடைய வீட்டில் இந்த கழிவு நீரை, சவுக்கு சங்கர் மன்னிக்கணும், ச சவுக்கு சங்கருடைய வீட்டில் கழிவு நீரை ஊற்றின அந்த குற்றத்தில் பங்கேற்றவர். நீதிப அதை குற்ற குற்றம் சாட்டப்பட்ட பட்டியலில் இவரும் இருக்கார். அந்த டிடிவி சாரி சிசிடிவி ஃபுட்டேஜ்லேயும் இவருடைய படம் இருக்குது. யாருடைய படம்? இந்த ஜெயக்குமார் படம். அவர் நேற்று இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டு தேநீர் அருந்துகிறார். அந்த ஃபோட்டோவையும் அதை பற்றிய முழு வீடியோவும் என்னுடைய வலைப்பதிவில் சேனலில் நான் பதிவு போட்டிருக்கேன். முழு வீடியோ அந்த டெஸ்கிரிப்ஷன் அதில் அந்த லிங்க் தர்றேன், நீங்கள் என்னென்னு பாருங்கள். இப்படி குற்றவாளி, அதாவது ஆன்டிசிபேட் பெயிலுக்கு ஒரு அப்ளை பண்ணியிருக்காரு. அவர் ஆன்டிசிபேட் பெயில் அப்ளை பண்ணதுனால அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு காவல்துறைக்கு எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் காவல்துறை செய்யவில்லை. அவர் முதல்வரோடு அமர்ந்து தேநீர் அருந்துகிறார். இப்போ இந்த வழக்கு எப்படி முடியும்? சவுக்கு சங்கருக்கு எப்படி நீதி கிடைக்கும்? பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்கு எப்படி நீதி கிடைக்கும்? பத்திரிகையாளர் சங்க சவுக்கு சங்கர்ன்ற விட்டுருங்க. இந்த வழக்கில் எப்படி நியாயமான நீதிகளை நம்ம எதிர்பார்க்க முடியும்? அப்போது இந்த அரசு எங்கோ தவறாக மக்களாட்சியை கொண்டு செல்கிறது என்று தானே அர்த்தம். ஒரு தேநீர் விருந்தில் கலந்து உள்ளவர்களுடைய பின்னணியை ஆராயாமல் காவல்துறை எப்படி முதல்வரை சந்திக்க அனுமதி கொடுத்தது? இவர் மீது வழக்கு இருக்கிறது, இவர் இன்னும் கைது செய்யப்படக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஆனால் ஆன்டிசிபேட் பெயில் போட்டிருக்காரு. முதல்வரை சந்தித்தால் முதல்வர் மீது முதல்வருக்கு ஒரு கெட்ட பேர் வருங்கிறது இப்போ அவருடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? தெரியாது என்றால் கொஞ்சமும் லாயக்கற்ற அரசாகத்தான் இதை நாம் கருத வேண்டியிருக்கும். ஆக எப்படி ஸ்டாலினுக்கு குற்றவாளியோடு சேர்ந்து தேநீர் அருந்தும் மனநிலை வந்தது? தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.